மருமகனோட வாக்குவாதம் பண்ண பாக்கியா கோபி செஞ்ச பாவம் இப்போ இனியா மேலே விழுற பழி. இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இனியா புகுந்த வீட்டில் படுற கஷ்டத்தை கோபி கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் கோபி அவசரப்பட்டு இனியாவை சுதாகரோட வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தது தப்பாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே பாக்கியா கிட்டையும் நீ சொல்லியும் கேட்காம நான் பிடிவாதமாக இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தது தப்பு தான், எல்லாமே என்னோட அவசர புத்தியால் வந்த வென அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியா ஏன் என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது இனியா நிதிஷ் மூலியமாக அனுபவிக்கிற சித்திரவதையை பற்றி கோபி பாக்கியா கிட்ட சொல்லிடுறாரு. உடனே இதை பற்றி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிளம்பும்போது கோபி கூடவே நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்பிடுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்த இனியா கிட்ட நிதிஷ் அண்ட் மாமியார் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன எதுக்கெடுத்தாலும் உன் அம்மா வீட்டுக்கு போற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கொஞ்சம் பொறுப்பாக இங்கே இருக்க பழகிக்கோ அப்படிங்கிற மாதிரி கராரா மாமியார் பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிதிஷ் தவறான கண்ணோட்டத்தில் இனியா கிட்ட ஆகாஷை சேர்த்து வச்சு பேசுறாரு. இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா இனியாவுமே பேசின நிலையில சுதாகர் ரெண்டு பேருமே கண்ட்ரோல் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா பாக்கியா அண்ட் கோபி வீட்டுக்கு வராங்க. வந்ததும் சுதாகர் கிட்ட என் பொண்ணு சந்தோஷமா இல்லை, நீங்க மதிப்பு மரியாதை கொடுத்து பேச பழகிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்றாரு. உடனே நிதிஷ் இனியாவும் ஆகாஷும் காதலித்த விஷயத்தை பத்தி பேசி பாக்கியாவை டென்ஷன் ஆக்கிட்டாரு. பாக்கியாவும் இதுக்கு பதிலடி கொடுத்து பேசும்போது நிதிஷும் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஆரம்பிச்ச நிலையில சுதாகர் அண்ட் கோபி இவங்களை சமாதானப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா சுதாகர் இந்த மாதிரி விஷயத்துல இனி நிதிஷ் தரப்புல இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பாக்கியா இனியா வேலைக்கு போற விஷயத்தை பத்தி கேட்குறாங்க. அதுக்கு சுதாகர் பிரச்சனைனா அதை பத்தி பேசுங்க, அதுக்கு என்ன தீர்வு பண்ண முடியுமோ அதை நான் பண்றேன், இதை விட்டுட்டு வேலைக்கு போகிற விஷயத்தை பற்றி பேச வேண்டாம், இது என்னோட கௌரவ பிரச்சனை, அதனால் எப்போ என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரி கடுமையாக பேசின நிலையில கோபி பாக்கியாவை அங்கிருந்து வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த பாக்கியா கோவத்தோட கோபி கிட்ட நீங்கள் ஏன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்ன என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறதுக்காக நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு பொறுமையாக இருக்கேன், அவங்களுடைய புத்தி தெரிஞ்சுதான் நான் இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லி சொன்னேன், என் பேச்சை நீங்கள் யாருமே கேட்கல, இப்போ என்னோட பொண்ணு கஷ்டப்படுறதை என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கோபி தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவம் இப்போ இனியா மேலே விழுந்துருச்சு. இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப ஆகாஷ் இனியாவை வச்சு நிதிஷ் அண்ட் அவருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க இப்போ சந்தேகப்பட்டு இனியாவை டார்ச்சர் பண்ணிட்டு வராங்க. இதுக்கெல்லாமே தீர்வா இனியா நீயும் வேணாம் உன் குடும்பமும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த புகுந்த வீட்டை உதறி தள்ளிட்டு பாக்கியாவோட வந்து நிற்க போகிறாங்க. ஸோ அது நடக்குமா இல்லை அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி பாக்கியா மாதிரி துணிச்சலாக போராடி வாழ்வாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.